ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய ஆற்றலை உடலில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய பொடி. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய பொடி வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே தடையாகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமே தெரியாமல் இருந்தாலுமே ஒரு இன்டர்வியூ ஆகட்டும், ஒரு வேலை விஷயமாகட்டும், இல்லை எதனாவது ஒரு காரியமாகட்டும், எல்லாமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து வெற்றி கொடுத்துட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே தெரியும், ஆனால் வந்து அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு எதனாவது வந்து வெற்றி கொடுக்காமையே தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அப்போ இது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, உடலில் வந்து வசிய ஆற்றல் இல்லாமல் போகிறது தான். ரெண்டாவது வந்து ஒரு சிலர் வந்து உபாசனை எடுப்பாங்க, சரிங்களா? எவ்வளவு தான் வந்து மந்திரங்கள் சொல்லியுமே, எவ்வளவு தான் வந்து எந்திர பிரயோகம் போட்டாலும் சரி, மந்திர பிரயோகம், பாவ பிரயோகம், குடியோ குடுவை பிரயோகம், இப்படி எது போட்டாலுமே அவங்க அவங்க வேண்டுற தெய்வமோ தேவதையோ அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்களுக்கு வந்து சித்தி ஆகாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பூஜை தான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் சித்தி ஆயிரும். இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடலில் வந்து அந்த வசிய ஆற்றல் இருக்கிறனால தான். அப்போ இது இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய ஆற்றல் இல்லாமல் போகிறதுனால கணவன் மனைவி இடையே வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம், சரிங்களா? அப்போ இதுக்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மூல காரணம் வந்து இந்த வசிய ஆற்றல் இல்லாமல் போகிறது தான். இப்போ இந்த வசிய ஆற்றல் வந்து உடலில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே பூராமே நல்ல ஒரு வெற்றியுமே நல்ல ஒரு இதையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? ஒரு உபாசனை தெய்வம் வந்து மிக விரைவில் சித்தியாகிறதுக்கும் சரி, இந்த மாதிரி எதனாவது ஒரு கணவன் மனைவி விஷயமாகட்டும், இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது எல்லாமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய ஆற்றல் வந்து உங்கள் இதில் இருந்ததுன்னா, இந்த வசிய ஆற்றல் வந்து எப்படி ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சில உணவுகள் இருக்குது. அப்போ அந்த உணவுகள் நம்ம வந்து உண்பதன் மூலம் இந்த வசிய ஆற்றல் வந்து நம்மளோட உடம்புல வந்து அதிகமாகும். இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தாந்திரிக முறை. இது வந்து இந்த மூலிகை பொடியை வந்து முறையாக வந்து மோகினி மந்திர உச்சாடனம் கொடுத்து உரியேற்றி நீங்கள் வந்து இதை வந்து உங்களுடைய குளிக்கிற நீரில் வந்து நீங்கள் போட்டுட்டு குளிச்சுட்டு வரலாம். ரெண்டாவது வந்து இது இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொம்பு தேன் இருக்குங்களா, சுத்தமான கொம்பு தேனில் கலந்து நீங்கள் வந்து ஒரு பொட்டு மாதிரி வச்சுட்டு வர்றீங்க. இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு வசிய ஆற்றல் வந்து உடலில் வந்து அதிகரிக்கும். ரெண்டாவது எதிர்பார்க்கக்கூடிய வந்து விஷயங்கள் வந்து நல்ல ஒரு பலன்கிறது கிடைக்கும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பூலாங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, ஆவாரம்பூ, துளசி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பச்சிலை இலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மகிழம்பூ, வெட்டி வேறு, கஸ்தூரி மஞ்சள், வேப்ப மரத்தினுடைய இலை, வேப்ப வேப்பம்பூவு, வெள்ளெருக்கன் பூ, கடுக்காயினுடைய தோல், அதாவது வந்து இந்த பூந்தி கொட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? பூந்தி கொட்டை, வசம்பு, மறிக்கொழுந்து, நன்னாரி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழத்தினுடைய தோல், எலுமிச்சம்பழத்தோல், கார்போக அரிசியினுடைய இலை, புங்க இலை, முல்தோன் முல்தானி மிட்டி, அருகம்புல், நெல்லி நெல்லியினுடைய சாறு, அகில், இது கூட வந்து சிறிதளவு விலாமிச்ச வேறு, அதுக்கப்புறம் சுத்தமான செஞ்சந்தனம். இது எல்லாத்தையும் முறையாக வந்து எடுத்து நல்லா வந்து வெ வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி நல்லா சூரணம் மாதிரி செஞ்சுக்கணும். சூரணம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி செஞ்சுக்கணும். பவுட்ரு மாதிரி செஞ்சு நல்லா ஜலிச்சு இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இன்னொரு மூடி மாதிரி வச்சு ஒரு பச்சை வர்ண பட்டு துணி வச்சு நல்லா சுற்றி கட்டிடுறீங்க. சுற்றி கட்டிக்கிட்டு முறையாக வந்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் இதுக்கு வந்து பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்லா ஒரு அதீத ஆற்றல் கிடைக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் தலைவாழை இலை விரித்து முறையாக அதற்கு மேலே வந்து சாம்பல் குட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த ஆனைக்கண் பட்டை சட்டி வச்சுட்டு முறையாக இதை சுற்றி முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டணும். சக்தி வாய்ந்த mohini manthiram ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மோகினி மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மந்திர உச்சாடனம் கொடுத்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக இந்த நீங்கள் இந்த பொடியை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது குளிக்கிற நீர்லேயோ இல்லை அந்த மாதிரி வந்து புத்து தேன்லேயோ வந்து நீங்கள் பொட்டு மாதிரி வச்சுட்டு வந்தாலும் நல்ல ஒரு அதீத வசிய ஆற்றல் வந்து ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாவே உணரலாம். சரிங்களா? இதை வந்து முழுக்க முழுக்க சித்தருடைய நூட்களில் வந்து இதை வந்து டக்குன்னு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பார்த்துக்கன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி நண்பர்களே, சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.